நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். முக்தி மோக்ஷா வகுப்புகள் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள எனக்கு பயமாக இருந்தது.
மற்றவர்களுடன் பழக எனக்கு பதட்டமாக இருந்தது. மாநில பொதுத்துறை நிறுவனத்தில் மூத்த நிர்வாகியாக நான் பணியாற்றிய போது நான் ஒரு சிறந்த பணியாளராக இருந்த போதிலும் பயம் மற்றும் பதட்டம் காரணமாக மற்றவர்களுக்கு முன் என்னை வெளிப்படுத்த முடியவில்லை. பலமுறை இதை உணர்ந்து இந்த எதிர்மறை உணர்ச்சிகளிலிருந்து விடுபட முடிவு செய்தேன். ஆனால் அது என் பங்கில் சாத்தியமற்றது. எனக்குள் நிறைய மோதல்கள் இருந்தன. வெளியில் நான் அமைதியாகத் தெரிந்தேன்.
ஆனால் உள்மனதில் நான் ஒரு குழப்பமான நிலையில் இருந்தேன். எனக்குள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இல்லை.
மார்ச் 2020 நான் ஆலய தரிசனம் மற்றும் பிற குருகுல செயல்முறைகளில் கலந்து கொள்ளவும் தினமும் 108 மூலமந்திரத்தை உச்சரிக்கவும் தொடங்கினேன். எனக்குள் சில மாற்றங்களை உணர்ந்தேன். என் பதட்டம் மறைந்து பயம் ஓரளவு நீங்கியது.
பின்னர் நான் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் சேர்ந்தேன். இந்த வகுப்புகளிலும் குருகுல செயல்முறைகளிலும் தவறாமல் கலந்து கொள்வது எனக்குள் ஏற்படும் மாற்றங்களை ஆழப்படுத்தியுள்ளன. இப்போது எனக்கு எந்த பயமும் பதட்டமும் இல்லை. எந்த தொந்தரவையும் உருவாக்காமல் எண்ணங்கள் என்னுள் பாய்கின்றன.
எந்த சூழ்நிலையும் என் மனதை தொந்தரவு செய்யும் போதெல்லாம் அது குறுகிய காலத்திற்குள் மறைந்துவிடும். இப்போது எனக்குள் அமைதியும் நிம்மதியையும் உணர்கிறேன். ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பிணைப்பு வலுவடைந்துள்ளது. அவர்கள் என்னை கவனித்துக் கொள்கிறார்கள்.
என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறார்கள்.
அவர்களின் அருளால் மருத்துவராக இருக்கும் எனது ஒரே மகளுக்கு நல்ல பதவி கிடைத்தது. அவளுடைய திருமணம் பொருத்தமானவருடன் நடந்தது. எனது வாழ்க்கை இப்போது நிறைவடைந்துள்ளது. வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் உள்ளது. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட இத்தகைய பெரிய மாற்றங்களுக்கு தே அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களில் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் கோடானு கோடி வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரசன்னகுமார் பெஹரா, புவனேஸ்வர், ஒடிசா.